அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சவுதி அரேபியாவில் இயற்றப்பட்ட புதுமையான சட்டங்கள் மற்றும் அதிரடியான சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை பார்த்தா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு தேதி அக்டோபர் பத்தாம் தேதி. வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியாவில் வேலை வாய்ப்பு, சட்டத்திட்டம் மற்றும் நிகழ்வுகளை பத்தி நம்ம நம்ம சேனல்ல நீங்க பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் மக்கா மதீனா நம்ம எல்லாருமே செல்றோம். வெளிநாட்டுல இருந்து மக்கள் வருவாங்க. மக்கா மதீனா போனவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், அங்கே புறாக்கள் அதிகமா இருக்குது. அங்கே வெளியிலேயே உள்நாட்டை சேர்ந்தவங்க வந்து அஞ்சு ரியாலுக்கு வந்து அந்த பறவைகளுக்கு போடுறதுக்கு தீனி விற்பாங்க. அதை வாங்கி நம்மளா விற்பாங்க. அதை வாங்கி தீனி போடுற பழக்கம் எல்லாருக்கும் இருக்கும், நன்மை எதிர்பார்த்து. ஆனா இப்ப சவுதி கவர்மெண்ட் வந்து மக்கா மதீனா இந்த ரெண்டு ஏரியாவிலையும் வந்து பறவைகளுக்கு உணவு அளிக்கிறத வந்து தடை பண்ணியிருக்காங்க. அப்படி மீறி நீங்க கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு ஆயிரம் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால உம்ரா போறவங்களா இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்து வரவங்களா இருந்தாலும் சரி பாதுகாப்பா இருந்துக்க. அடுத்தது, சவுதி அரேபியாவில வாகன ஓட்டுநர் வந்து நடந்து போற பாதசாரிகளுக்கு இடையூறு ஏற்படுத்துற மாதிரி நீங்க வாகனம் வந்து நடைபாதையில நிறுத்தினீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு நூறு ரியால்ல இருந்து நூத்தொன்பது ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்பட்டு சொல்லியிருக்காங்க. மக்களே பாதுகாப்பா இருந்துக்கோங்க. சவுதி அரேபியால புகையில விற்பதற்கு தடை பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னா சவுதி அரேபியால பள்ளிவாசலுக்கு பக்கத்துலயும் ஸ்கூலுக்கு பக்கத்துலயும் ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு கடையில வந்து புகையிலை சம்பந்தமான பொருட்களை விற்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க. அதுக்கு மேற்பட்ட கடைகளில் நீங்க இப்போ புகையிலை இது போன்ற பொருட்களை விற்றுக்கலாம். புகையிலை விற்பதற்கான எந்த ஒரு அடையாளங்களும் வெளிப்புறத்துல போர்டுல வந்து பயன்படுத்தக்கூடாது. அதை கடையோட பேர் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற சொல்லிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. நம்ம மக்கள் யாராவது கடை வச்சிருந்தீங்க அப்படின்னா இதுல இருந்து பாதுகாப்பா இருந்துக்கோங்க. சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் வந்து அதிரடியான சில அறிவிப்பு அறிவிச்சிருக்காருங்க. அது என்ன அப்படின்னா, சவுதி அரேபியா ரியாத்துல வந்து ரியல் எஸ்டேட்டோட விலை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுதுங்க. இந்த ரூம் ரெண்ட்டு இந்த மாதிரி ரெண்ட்லாம் அது ஏறிக்கிட்டே போறதுனால அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பட்டத்து இளவரசர் வந்து இனி அஞ்சு வருஷத்துக்கு ரூம் ரெண்ட்டுக்கான பிரைஸை வந்து அதிகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான உத்தரவு போட்டிருக்காருங்க. கண்டிப்பா இது ஒரு நல்ல உத்தரவு தாங்க. ஏன்னா கண்டிப்பா இது வரவேற்கத்தக்க சட்டங்க. சவுதி அரேபியா மக்கால ஆப்கானி ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஜாகித் கான் சுகைர் அப்படிங்கிற வந்து அதிரடியா கைது பண்ணியிருக்காங்க. அவர் அப்படி என்ன பண்ணார் அப்படின்னா, அவரு ஒரு பெண்ணை வந்து துன்புறுத்தி இருக்காருங்க. துன்புறுத்தி அவர் அதிகமா காயப்படுத்தி இருக்காரு. மக்கா போலீஸ் வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணது மட்டும் இல்லாம அவர் இது போல பெண்களை வந்து துன்புறுத்துவது, ஆள் கடத்தல் இந்த மாதிரி சம்பவங்களை ஈடுபடுறவங்களுக்கு இரண்டு வருஷம் சிறை தண்டனை, ஒரு லட்சம் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சில நேரங்கள் அவரோட செய்யற குற்றத்தை பொறுத்து இரண்டுமே விதிக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா தண்டனைகள் கடுமையானதால் தவறுகள் குறையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு இது இல்லை. அதுல சவுதி கவர்மெண்ட் அந்த விஷயத்துல எப்பவுமே வந்து அந்த முடிவுல அவங்க உறுதியா இருக்காங்க. கண்டிப்பா இது உறுதியா இருக்கக்கூடிய ஒன்றுதான். மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி நிகழ்வுல வேற ஒரு வீடியோ சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ்.